ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எபிசோடில் நம்ம சகலைங்க தான் கெத்துன்ற போல் காட்டிட்டாங்க. ஒற்றுமையாக இருந்தால் சகலைங்க எதை வேணாலும் சாதிப்பாங்கன்றதையும் காட்டிட்டாங்க. குமரன் வந்து விஜய் கிட்ட சொல்கிறாரு, கங்காவே என்னை வந்து ஒரு ஆம்பளையாக மதிக்கலை, என் கஷ்டத்தை மதிக்கலைன்னு அவ்வளோ அவ்வளோ மன ஃபீலிங்கில் வந்து விஜய் கிட்ட சொல்லும்போது ஏதாவது ஒரு ஹெல்ப் வேணுமான்னு கேட்குறாரு. வேணான்னு சொல்லிட்டு மூவ் ஆன குமரன் ஓடி போயிட்டு அந்த விஜயை கட்டி பிடிக்கிறாரு பாருங்க. இந்த இடத்துல அவ்வளோ ஒரு பாசத்தை காட்டினார். இது சகலை இல்லை, சகோதரர் போல் தெரிஞ்சுது. உண்மையிலே இந்த இடத்துல நல்லா இருந்தது. நிவினும் விஜயும் வந்து கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போகும்போது மறுபடியும் சொல்கிறாரு, ஏன்னா குமரனுக்கு அவ்வளோ பாதிப்பு. ஒரு கூட இருக்கிற மனைவி வந்து உன்னால் மிட்டாய் தான் வாங்கி தர முடியும், கொலுசு வாங்கி தர முடியாது, ஒட்டியாணம் வாங்கி தர முடியாதுன்னு சொன்னதெல்லாம் அவரோட மனசில் அவ்வளோ பதிவு பதிஞ்சு என்னால் முடியுன்ட்டு இந்த ஆர்டருங்களை எடுத்து செய்கிறாரு. அந்த இடத்துல நிவினும் விஜயும் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. துணி மூட்டையெல்லாம் தூக்கி போய் வைக்கிறாங்க. எதுக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்க, நான் கஷ்டப்படுற இந்த 4 நாளைக்கு தானே, இல்லை நீ கஷ்டப்படும் போது நாங்கள் பார்த்துக்கணும், சும்மா இருக்க மாட்டோம், உன் கூட நாங்களும் இருப்போம்னு சொல்கிறாங்க பாரு. இதுதாங்க ஃப்ரெண்ட்ஷிப்புக்கான பாசத்தை கொண்டு வந்துட்டாங்க இந்த இடத்துல. அழகாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. இந்த இடத்துல குமரன் ஒரு பழமொழி சொல்கிறாரு, எள்ளு எதுக்கு காயுது, எண்ணெய்க்காக காயுது, எலி புடுக்க எதுக்கு காயுதுன்னு. உண்மையிலேயே இந்த பழமொழி நல்லா இருந்தது. ஏன்னா கஷ்டம் அவருக்கு மட்டும் தானே, ஏன் நீங்களாம் வந்து கஷ்டப்படுறாங்க போல் இதை கேட்டிருக்காரு. உண்மையிலேயே நல்லா இருந்தது. ஆனால் நைட்டு இவங்க இங்கேயே தூக்கம் வருது. நிவினும் விஜயும் தூங்குறாங்க. தூங்கும்போது காவேரி காவேரி வாடின்னு நம்ம பொண்டாட்டியோட பாவனை இவர் கனவுல உணர்றாரு பாருங்க. விஜய் நிவினை கட்டி கட்டி பிடிக்கிறாரு, கட்டி கட்டி அணைக்கிறாரு. குமரன் ஓடியாந்து நிவினை இருடான்னு சொல்லிட்டு, சொல்லுங்க மாமான்னு காவேரி வாய்ஸில் பேசுகிறாரு. அவரு புலம்புறாரு. காலையில் எழுந்ததும் குமரனும் நிவினும் சேர்ந்துக்கின்னு கலாய்க்கிறாங்க பாருங்க நம்ம விஜயை. உண்மையிலேயே சூப்பராக இருந்தது. ஒரே சிரிப்பு தான். இவங்க இந்த கஷ்டத்துலேயும் குமரன் இதை மறந்து ஒரு பொண்ணு போல் பேசுகிறாரு. ரொம்ப நல்லா இருந்தது. காப்பி கொண்டு வந்து வரட்டாங்களா மாமா, என்ன மாமான்னெலாம் காலையில் கேட்கும் போது தான் வளர்னதை விஜய் புரிஞ்சுக்கிறாரு. உண்மையே நல்லா இருந்தது. குமரன் வந்து இந்த உழைப்பை போட்டு தன்னை மதிக்காத ஒரு மனைவிக்கு அழகாக ஒட்டியாணம் வாங்கிக்கின்னு போக தான் போகிறாரு. இந்த கங்கா இதை பார்த்து ஃபீல் பண்ண தான் போகிறான். அப்போ தான் குமரனும் தான் புருஷன் எப்படின்னு புரிஞ்சுப்பா.